வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. ஐஸ்வர்யாவுக்கு வளகாப்புக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு நலங்கு வைக்கிறதுக்கு போகிறாங்க பாட்டி. நில்லுங்கன்னிட்டு சூர்யாவும் சித்ராவும் வந்து நிற்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்ட்டு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா என்ன வேலை பண்ணி வச்சிருக்கா, நம்மள எல்லாரும் முட்டாளாக்கியிருக்கா, அப்போ அதை நிஜன்ட்டு நான் நிரூபிக்கிறேன்ட்டு சித்ரா ஐஸ்வர்யா கிட்ட வந்து நிற்கிறாங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு மருமகளை குடும்ப குத்து விளக்க, நீ எங்கள் வீட்டு குடும்ப வாரிசு சுமந்துக்கிட்டு இருக்க, நீ ஏம்மா கஷ்டப்படுற, உட்காருது தானே, ரொம்ப கஷ்டப்படுறியான்ட்டு அவங்க வயிற்றை தடவி பார்த்துட்டு என்ன சத்தமே காணோம், குழந்த உனக்கு வளகாப்பு பண்ணாங்கன்ட்டு வளைய சத்தம் கேட்டு தூங்குறானா, அதை எழுப்பி விடலாமான்ட்டு அவங்க வயிற்று மேலே தட்டுறாங்க. அதை பார்த்து மற்றவங்களாம் ஷாக் ஆகிட்டு பதறி போயிட்டு ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ குழந்தை பெற்றவ தானே, குழந்தைக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்றாங்க. குழந்தையா, அது என்னதுன்ட்டு நீங்கள் தான் பதறிக்கிட்டு இருக்கீங்க, எந்த குழந்தைக்காக இவளுக்கு வளகாப்பு பண்ணுறீங்க, குழந்தையோட அம்மா இவ பதறலையா, குழந்தைய நான் எழுப்பிக்கிட்டு இருக்கேன்றாங்க. அதை கேட்டு எல்லாரும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் பண்ணுறதுனால குழந்தைக்கு பாதிக்குன்றாங்க. ஆளாளுக்கு சித்ராவை கேள்வி கேட்குறாங்க. இருங்க உங்களை எல்லாருக்குமே நான் பதில் சொல்கிறேன்னுட்டு அவங்க திரும்புடின்னுட்டு அவங்களோட வயிற்றுல கட்டி வச்சிருக்க துணியை கழட்டிடுறாங்க. அதை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு தான் நீங்கள் வளகாப்பு பண்ணுறீங்களா, இவ்வளோ பெருசாக ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா, இவ கர்ப்பமாக இருக்கான்ட்டு சொல்லி தானே என்னோடய பையனை கல்யாணம் பண்ணி வச்சு என் பையனை என்னோடய வாழ்க்கையை ஏமாற்றி நாசம் பண்ணிட்டீங்களே, இவ இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு வந்துட்டு என் பையனை ஏமாற்றி இந்த வீட்டில் வந்துட்டு நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நிஜம் நம்பிட்டு நாம் எவ்வளோ தூரம் இவ்வளோ வளர விட்டுருக்கோம், இது எல்லாமே கோடீஸ்வரி குடும்பத்தோட பழக்க வழக்கம், அந்த பழக்கம் தான் இவ வந்துட்டு இங்கே ஏமாற்றிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நிஜம்ட்டு நம்ம நம்பி இவ்வளோ தூரம் வேலை பண்ணிக்கிட்டு இருக்குமேன்ட்டு அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இது எப்படி உனக்கு தெரியுன்றாங்க. இவங்க சொல்கிறாங்க, இவ மேலே எனக்கு கொஞ்சம் நாளாவே சந்தேகம் இருந்தது, அதனால் இவளோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை எடுத்து நான் செக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டேன். இவ வந்து பார்க்கும்போது அதை நான் காட்டிக்கல, அந்த ரிப்போர்ட்டை நான் ஃபோட்டோ எடுத்து தான் டாக்டர்கிட்ட அனுப்பினேன். அவங்க எனக்கு சொன்னாங்க ஃபோன் பண்ணி அவங்க கர்ப்பமாகவே இல்லைன்ட்டு. நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சூர்யா வந்தார். சூர்யா கிட்ட சொன்னேன்னு சொல்கிறாங்க. அவங்க சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, மகாலட்சுமிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோம், ரெண்டு பேர் சேர்ந்தான் இதை நாடகம் பண்ணி தான் அந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அவங்க போட்டும் கொடுக்குறாங்க. இப்போ அதை இங்கே சொல்கிறாங்க இவங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதை கேட்டதும் கோடீஸ்வரி வந்துட்டு ஏன்டி நீ இப்படி பண்ணன்ட்டு திட்டுறாங்க. எல்லாம் உங்களோட பழக்க வழக்கம் தான், அப்படி பண்ணுறதுக்கு காரணம் நீங்கள் தான், உங்களோட பழக்கம் தான் அவளுக்கு வந்துருக்குதுன்ட்டு சித்ராவை ராஜலட்சுமி திட்டுறாங்க. ஏன்டி நீ இப்படி பண்ணன்ட்டு கோடீஸ்வரி ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டு அடிக்கிறாங்க. ஆளாளுக்கு ஐஸ்வர்யா கிட்ட கேள்வி கேட்டாலும் எதுவுமே அவங்க பதில் சொல்ல முடியாமல் முழிக்கிறாங்க. ஐஸ்வர்யாவை எப்படியே விட்டாக்கா நம்மளோட குடும்பத்தை மானத்தை எடுத்து நம்மளை நடுரோட்டில் நிற்க வச்சிருவா, இதுக்கு மேலே இவங்க இருக்கக்கூடாதுன்னுட்டு இங்கே ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் பதறி போயிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போ கடைசியாக சூர்யா கேட்குறாரு மகாலட்சுமி கிட்ட, இவோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம் உனக்கு முதலே தெரியுமான்னு கேட்கும்போது அதுக்கே இடத்த ஷாக் ஆகுறாங்க மகாலட்சுமி. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.